அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா.
பொங்கல் சொல்லுங்க.
இன்றைக்கி நாம் அம்மாவோட கோயிலுக்கு வந்திருந்தோம்.
ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு அம்மாவோட கோயிலுக்கு நம்ம எப்பவுமே வந்து இந்த கோயிலில் வந்து பிரதோஷம்
அம்மா வீட்டிலே தனியாக இருக்கேன்னாங்க. சரி கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கும் இன்றைக்கி பொங்கல் இல்லையா, வீட்டில் தனியாக பொங்கல் செஞ்சு வடை செஞ்சு வீடு வாசல்லாம் கழுவி பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வீட்டு உள்ளேயே இருந்திருந்து அவங்களுக்கும் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
நம்ம அம்மாவோட நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். அம்மா எப்பவுமே வந்து பிரதோஷம் எப்பவுமே நம்ம வருவோம். அதே மாதிரி thiruvaadhirai நிறைய விசேஷமாக வருவோம். ஸோ
சரி நான் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் நானும் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு, பொங்கல்னாலே வேலை தான் இருந்தாலும் அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். பொங்கல் மாதிரி ஒரு திருவிழா வந்து உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது, அவ்வளோ பெரிய சந்தோஷம்.
இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாரையும் தெரியும்.
அதுவும் நம்ம தமிழர்கள் சொல்லும் பொழுது தமிழர்களுடைய திருவிழா அப்படின்னா அது பொங்கல் மட்டும்தான்.
இங்கே தான் வருவோம், இங்கே தான் வருவோம் எப்பவுமே. பிரதோஷத்துக்கு பிரதோஷம் இங்கே தான் வருவோம். ஸோ
சரி நான் அம்மாவை பார்த்துட்டு வீட்டில் கூட்டு பண்ணியிருந்தேன். அந்த ரெசிபி கூட உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் அவரைக்கொட்டை, பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், அவரைக்காய், கருணக்கிழங்கு கூட போடலான்னு எங்கள் மாமியார் சொல்லியிருந்தாங்க.
நிறைய கூட்டமாக இருக்காங்க. தை திங்கள் தை மாதம் அப்படின்றதுனால ஸோ எல்லாருக்குமே எல்லாரும் சார்பாகவும் ஹாப்பி வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பார்த்தோன்னா எப்பவும் மாதிரி அவ்வளோ சூப்பராக நாதஸ்வரம் இசை சொல்லி பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த தை திங்கள் இந்த மாதிரி விசேஷமாக இங்கே நம்ம தாம்பரம் அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் மிக விசேஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
பூண்டு மட்டும் போடாதன்ட்டாங்க. அதனால் இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு நல்லா வேக வச்சு மிளகாத்தூள், திட்டமாக உப்பு, தண்ணி விட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா இஞ்சியை நல்லா நசுக்கி கொஞ்சம் கருவேப்பிலையும் இருந்துச்சு, அதையும் போட்டு நல்லா நசுக்கி கூட்டு செஞ்சுருந்தேன்.
ஸோ அனைவருக்கும் எல்லாரும் சார்பாகவும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சொன்னேன் கொஞ்சம் கொண்டு வா அப்படின்னாங்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் சிறப்பான வாழ்க்கையை சிறப்பாக ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
அம்மாவுக்கு 60 வயசுக்கு மேலே ஆகுதுனால சக்கரவள்ளி கிழங்கு அதெல்லாம் ஒத்துக்காது. சரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க.
நம்ம கோயிலுக்கு வந்து தை மாதம் அப்படின்றதுனால நம்ம எல்லாருமே வந்திருக்கோம்.
வீட்டில் எங்கள் மாமியாரும் வீட்டுக்காரும் முதல்ல எடுத்து போய் அம்மாவுக்கு கொடு அப்படின்னாங்க. சரின்னு எடுத்துகிட்டு போய்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வீட்டில் கொஞ்சம் ரசம் வச்சுருந்தேன்.
இந்த தை மாதத்தில் அம்மாவோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் நாதஸ்வரம் ரொம்ப வந்திருக்காங்க.
அப்படியே வீட்டில் எங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு அம்மாவை போய் பார்க்க போயிருந்தேன்.
நிறைய பக்தர்கள் வந்து போயிட்டே இருக்காங்க.
டல்லாக இருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டேன்.
ஸோ அனைவரின் சார்பாகவும் அம்மா ஹாப்பி பொங்கல் சொல்லிடுங்க.
என்னவோ மாதிரி இருக்குதுன்னாங்க. சரி வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னேன்.
ஹாப்பி பொங்கல்.
சந்தோஷமாக இருக்காங்க. ஹாப்பி பொங்கல்.